என்ன புண்ணியம் செய்தனை நெஞ்சமே இருங்கடல் வையத்து முன்னம் நீ புரி நல்வினை பயனிடை முழுமணி தரளங்கள் மண்ணு காவிரி சூழ்த்திருவளஞ்சுழி வாணனை வாயார பள்ளி ஆதரித்து ஏத்தியும் பாடியும் வழிபடும் அதனாலே வழிபடும் அதனாலே வழிபடும் அதனாலே. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது மார்கழி இருபத்தி மூன்றாம் நாள் திருப்பள்ளி எழுச்சி மூன்றாவது பாடலை பார்க்கவிருக்கிறோம். கூவின பூங்குயில் கூவின கோழி என்ற பாடலை இதை நமக்கு மிக அற்புதமாக திருநெறிய தமிழ் இசைமணி சிவத்திரு மருது சிவகுமார் ஓதுவாமூர்த்திகள் சிதம்பரம் ஐயா வந்து மிகச்சிறப்பாக நமக்கு இந்த பாடலை வந்து வழங்கியிருக்காங்க. ஐயா வந்து நம்ம சேனலில் நிறைய பாடல் பாடியிருக்காங்க. முருகன் பாமாலை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது தமிழ் இலக்கியங்கள் எல்லாத்துலேயும் வந்து ஒவ்வொரு பாடல், முருகனோட பாடல் ஒரு இருபத்தைந்து பாடல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ராகத்திலும் மிகச்சிறப்பாக பாடியிருப்பாங்க. பிளேலிஸ்டில் மருது சிவகுமார்னு பாருங்கள். ரொம்ப அற்புதமாக ஐயாவோட குரலும் மிக இனிமையாக இருக்கும். இன்று ஐயாவுடைய குரலில் கூவின பூங்குயில் பாடலும் தொடர்ந்து மிக அற்புதமான காணொளி வடிவில் வந்து அம்மா மிகச்சிறப்பாக ஒவ்வொரு நாளும் ரத்தின சுருக்கமாக பேசி கொண்டு வருகிறார்கள். சித்தாந்த செம்மல் திருவாவடுதுறை சமய பரப்புனர் சிவத்திருமதி கோமதி திருநாவுக்கரசு அம்மையார் திருநெல்வேலி. தொடர்ந்து வழக்கம் போல் எம்பெருமானுடைய தரிசனத்தை பார்க்கலாம். அனைவரும் இந்த நல்ல நாளில் பாடல் விளக்கம் மற்றும் எம்பெருமானுடைய தரிசனம் அனைத்தையும் பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் இறையின் அருளை பெறலாம் என்ற முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய திருவாசகம் திருப்பள்ளியெழுச்சி பாடல் மூன்று, கூவின பூங்குயில். ராகம் பூபாளம், தாளம் ஆதி. திருச்சிற்றம்பலம். கூவின பூங்குயில் கூவின பூங்குயில் கூவின கோழி கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு ஒருப்படுகின்றது விருப்பொடு நமக்கு. தேவனர்ச்சேரி கடல் தாளினை காட்டாய் தேவனர்ச்சேரி கடல் தாளினை காட்டாய் தேவனர் சேரி கடல் தாளினை காட்டாய் திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே. தேவனர்ச்சேரி கழல் தாளினை காட்டாய் திருப்பெரும் துறையூரை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் யாவரும் அறிவறியாய் எமக்கிளியாய் யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாய். யாவரும் அறிவறியாய் எமக்கு எளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. திருச்சிற்றம்பலம்.
ஓம்.
ஹரஹர நம பார்வதி பதே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
எல்லாம் வல்ல இறை அருளையும் குரு அருளையும் வணங்கி மகிழ்கிறேன். திருப்பள்ளி எழுச்சியில் இன்று நம்முடைய சிந்தனை மூன்றாவது பாடல். கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது விருப்படு நமக்கு. தேவனர் சரிகள தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே யாவரும் அறிவறியாய் எமக்கெளியாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எழுப்புதல் என்பது தானாக நடக்கக்கூடியது. முற்காலத்திலே மக்கள் தானாக எழும்பினார்கள். விலங்குகள் பறவைகள் வாழ்க்கை முறையில் மாற்றமில்லை. அன்று எப்படி இருந்ததோ அதுபோல இன்றும் இருக்கிறது. கூவின பூங்குயில் சர்க்காரிய ரிதம் உடல் அமைப்பு சேர்ந்து இந்த உயிர்கள் பொழுது விடிய போகிறது என்பதை தெரிகிறது. கூவின கோழி என்றால் சேவல், சேவல் தான் கூவும். எனவே கூவின கோழி. குருகுகள் இயம்பின பலவிதமான ஏனைய பறவைகள், கொக்கு போன்ற அந்த பறவைகள், வெள்ளை வெள்ளையன்னு இருக்கக்கூடிய குறுங்கத்தி மலரையும் சிவ திருமேனி வடிவத்தையும் ஞாபகப்படுத்துவது போல இருக்குமாம். எனவே அவர்கள் கூறினார்கள், குருகுகள் இயம்பின, இயம்பின சங்கம், சங்குகளின் சத்தம். திருக்கோயில் இல்லாத திருயில் ஊரும், திருவெண்ணீர் அணியாத திருயில் ஊரும், மறுக்கொடி பத்திமையும் பாடா ஊரும், பாங்கினோடு பலதளிகள் இல்லா ஊரும், விருப்போடு வெண் சங்கம் ஊதா ஊரும் ஊதல்ல. சங்கு இறைவனுக்கு விருப்பத்தோடு ஊதணும். அப்படி ஊதவில்லை என்றால் அது ஊரல்ல. சிவபூஜையின் போது சங்கு ஊத வேண்டும். ஊதா ஊர் ஊரும் அல்ல, அது அடவி காடு என்று அப்பர் பெருமான் சொல்கிறார். அடவினாலே காடுதான், அப்ப காடுனாலும் காடுதான். அப்ப அடவி காடு என்றால் எப்படிப்பட்ட காடுன்னு நம்ம தான் சிந்திக்கணும். கோழி சிலம்ப சிலம்பும் குருகெங்கும், ஏழில் இயம்ப இயம்பும் பெண் சங்கெங்கும், கேளில் பரஞ்சோதி கேளில் பரங்கருணை கேளில் விழுப்பர்கள் பாடினோம் கேட்டிலையோ என்று திருவெம்பாவையிலே சொல்வார். அப்ப சங்கு ஊதணும். அப்படி போது மக்கள் எல்லாம் திருக்கோயில் திறந்தாச்சு, திருக்கோயில் திறந்தாச்சு என்று ஓடி வருவார்கள். ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து. தாரகை என்றால் நட்சத்திரம். நட்சத்திர ஒளி மெல்ல மங்குகிறது. அப்ப ஆணவ மலம் இருப்பது வரையிலும், அந்த இருள் இருப்பது வரையிலும் நாம் நம்மை உணர்வது இல்லை. அப்ப அது மாயை. சிவபெருமான் வந்தால் மாயை தேவையில்லைன்னர். முருகப்பெருமானும் நாரதரும் வாரார். அப்படி நாரதர் அங்கே வந்தவுடன் வள்ளியை சந்திக்கிறார். வள்ளியை சந்தித்த மாத்திரத்திலே முருகப்பெருமான் சொல்கிறார், நாரதா நீ சென்று விடுன்னு. அப்ப அந்த இடத்தில் அதன் பிறகு நாரதருக்கு அங்கு வேலை இல்லை. தேவ நல்செறி கழல் தாளினை காட்ட, தேவ என்ற நன்மையை தரக்கூடிய இறைவன் நமக்கு அவனுடைய திருத்தாள் தான் வேண்டும். அவன் திருவடியை தருவான். எப்படி தருவானாம்? இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருள வந்தருளும் சேவகன் என்று சொல்கிறார். அப்படிப்பட்ட அந்த இறைவன் ஒவ்வொருவருடைய வீடுகளுக்கு வந்து என்ன தருவானாம்? அந்த திருவடியை தருவார். அப்படி எளிமை வாய்ந்தவன், யாவர்க்கும் அறிவறியாய். அவனை அறிவால் அறியலாம் என்றால் அறிய முடியாது, அறிவிக்க அறிவான். அப்ப அறிவிக்கும் அதிபதி யாருன்னா பிரம்மா. அப்ப அடிமுடி தேடல் என்பது இதைத்தான் நமக்கு உணர்த்துகிறது. நான் பரம் நான் பரம் என்று சொன்னவர்களுக்கெல்லாம் இறைவன் காட்சி கொடுக்கவில்லை, அவன் அரிய காட்சியாய் ஆனான். அந்த ஆணவ மலம் எப்போது நீங்குகிறதோ அப்போது அந்த இறைவன் எளியவனாகிறான், பக்திக்கு இறங்கி வருகிறான். எனவே தான் அன்பே சிவம் என்று கூறினார்கள். அன்பெனும் பிடியில் அகப்படும் மலையே என்கிறார் வள்ளலார். வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே என்றார்கள். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்க்கு இறைவன் எளியவன் ஆகிறான். அப்படிப்பட்ட அந்த இறைவன் உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன். அவன் ஓத முடியுமா உணர முடியுமா என்றால் அதற்கெல்லாம் அவன் அரியவனாக இருக்கிறான். ஆனால் நாம் பக்தி செலுத்தினால் அன்பு செலுத்தினால் அவன் நமக்குள்ளேயே வந்து உட்காருகிறான். மனத்தகத்தான், நம்முடைய மனதிலே உள்ளான், வாக்கிலே உள்ளான். வாயார தம்மடியே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். யாரெல்லாம் வாயார அவனுடைய புகழை பாடுகிறார்களோ அந்த தொண்டர்களுடைய கூட்டத்திலே இருக்கிறான். அப்படிப்பட்ட அவனை பள்ளி எழுந்து வா, எங்களுக்கு அருள் செய்ய வேண்டும். வேண்டுவார் வேண்டுவன ஈண்டுவாய் கண்டாயினர். அப்ப வீர கழலணிந்த திருவடியே எங்களுக்கு காட்டிட நீ பள்ளி எழுந்து அருள்வாய். எதற்காக அந்த இறைவனை எழுந்து அருள கேட்கிறோம் என்றால் அந்த அதிகாலை பொழுதிலே அவனுடைய அழகை பார்க்க வேண்டும்.
அப்படிப்பட்ட நிலையிலே இந்த இறைவனுடைய செயல்பாடுகளை எல்லாம் கூறுகிறார். அடுத்த பாடலில் இருந்து அடியார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை உணர்த்துவதாக அந்த பாடல் அமைகிறது. எனவே காலை பொழுதிலே எழும்பி இறைவனை பள்ளி எழுப்பி அவனுடைய அருளுக்கு நாம் பாத்திரமாவோம். அப்படிப்பட்ட நிலையிலே இந்த அரிய செய்திகளை மூன்றாவது பாடல் நமக்கு தெரிவிக்கிறது. எல்லா வல்ல இறை அருளும் குருவருளும் துணையாக இருக்கட்டும். கைலாய பரம்பரையில் சிவஞான போதநெறி காட்டும் என்னை பயிர்வாய்மை மெய்கண்டான் சன்னதிக்கோர் மெஞ்ஞான பானுவாயி குயிலாரும்பொழி திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவர் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீடூடி தலைக்க மாதோ. திருச்சிற்றம்பலம்.